ஹலோ, வணக்கங்க. உங்களோட கஸ்தூரி பாயோட கையில பாருங்களா. என்னம்மா?
மாங்காய்.
மாங்காய் கொத்து யாதோ.
அதில் பறிச்சாவ, நான் தந்தாவ, வாங்கிட்டு வரேன்.
அப்படியே இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவிய பூ தந்தாவல்ல?
ஆமாம்.
எடு பார்ப்போம். இன்னைக்கு அவிய ஃப்ரெண்டு பூ கொடுத்துருந்தாவ, ஏக சந்தோஷம். எடுத்துட்டு வா சீக்கிரம். கொம்புல பூவை சுத்தி, நெத்தியில பொட்டு வச்சு. இன்னைக்கு எங்க ஊர்ல ஃபங்க்ஷன் பத்தியில அங்க பாட்டு போட்டிருந்தா, அப்ப வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு பாருங்களேன் பூ. இன்னைக்கு நல்லா பெரிய பெரிய செவந்தி எல்லாம் இருந்து. எடுத்து காட்டு பாப்போம். அதே மாதிரி ஒண்ணுன்னா பிச்சி பூ. அடுத்தது
செவந்தி.
எவ்வளோ பெரிய செவந்தி பாருங்க. மஞ்சள் செவந்தி, காப்பி பொடி கலரு, பெருசு பெருசா இருந்து. இன்னொரு கலர் இருந்துல, இன்னொரு கலர் செவந்தி. இங்க பாருங்க, இன்னொரு கலர் செவந்தி. அதுக்கப்புறம் ரோஸ் எல்லாம் பாருங்க, சோப்பு ரோஜா. இதுல ஒரு மொட்டு கிடக்கு பாரு, அழகா இருக்கு. மொட்டு. ஓகேவா? அவி வந்திருக்காவளோ?
ஆமாம்.
அவிய ஃப்ரெண்ட் இன்னைக்கு வந்திருக்காவ. ஈவினிங் அவியெல்லாம் சேர்ந்து வீடியோ போடுவோம்னா. Thank you சொல்லுமா.
Thank you.